காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
ஏன் பொண்ணுக்கா? இல்லையே, இன்னும் பூலாம் வைக்கலையே. உங்கள் பொண்ணு டெய்லியும் ஒரு பையன் கூட வெளியில் சுற்றிட்டு இருந்துச்சுக்கா. நான் அதை பார்த்துட்டு பூ வச்சுட்டாங்க போலன்னு நினச்சிட்டேன். பாத்தியா மீரா, நான் சொல்லலை, அது வேலையை காட்டிடுச்சு பாத்தியா?
ஆமாம் நாலுமுடி, உங்களை விட மோசமான பொம்பளையா இருக்கும் போலயே.
என் பொண்ணு ஒன்றும் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை.
ஏங்க்கா உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? யார் யார் கூட போறாங்கன்னு பார்க்கறது தான் வேலையோ?
ஏம்மா நான் பார்த்ததை தானே சொல்கிறேன். ஆமாம், இவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு இவங்க பார்க்க மாட்டாங்க, இவங்க ஊர்க்கதையை பேச வந்துட்டாங்க. ஆமாம் கண்டையா பூஜா, இவ பொண்ணு கூட நேற்று ஒரு பையனோட போச்சு. நான் கூட தான் பார்த்தேன். நான் என்ன இவட்ட போய் சொல்லவா செஞ்சேன்? வாய்க்கு வந்தபடி பேசாத மகா.
அப்போ நீ மட்டும் பேசலாமோ?
என்னமோ போங்கம்மா, நான் பார்த்ததை சொன்னேன், அவ்வளோதான். நீ ஏன் சொல்லு மீரா, என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணா?
சரிக்கா வாங்க, கோவப்படாதீங்க, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் எதுனாலும். ம் ஆ அப்படியே பண்ணிடலாம்.
என்ன போட்டிருக்கு? என்னது, இல்லத்தரசிகளுக்கு சம்பளமா? என்னங்க
ஆ இல்லை இல்லை, ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
என்னங்க?
சரி, நான் சொன்னபடியே பண்ணிடுங்க, நான் அப்புறமா உங்களை கூப்பிட்றேன். என்னடி அதான் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல, பேசி முடிச்சதும் சொல்ல வேண்டியதானே?
சரி விடுங்க விடுங்க. நியூஸ் பாத்தீங்களா? இல்லத்தரசிக்கு சம்பளம் கொடுக்கணும்னு போட்டிருக்காங்க.
ஆஹா, ஏதோ பிளானை போட்டால் நல்லா தெரியுது, மாட்டிக்காதடா ராஜா. ஆனால் அது இன்னும் அமலுக்கு வரலையே.
அப்படிலாம் இல்லைங்க, இன்னைக்கு வந்துருச்சான். அது மட்டும் இல்லாம கணவன் காசு கொடுக்கலைன்னா கேஸ் போடலான்னு வேற போட்டிருக்கு.
ரைட்டு, இன்னைக்கு ஒரு முடிவோடு தான் வந்திருக்கா. நம்மளும் தான் டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், இப்படி ஒரு நியூஸை பார்க்கவே இல்லையே.
ஏங்க எனக்கு எவ்வளோ சம்பளம் தருவீங்க?
அது நீ பார்க்குற வேலையை பொறுத்துமா.
அப்போ வருஷம் வருஷம் போனஸ் இன்க்ரிமெண்ட்டு அந்த மாதிரி ஏதாவது தருவீங்களா?
ம் தருவேம்மா, நீ நல்ல வேலை பார்த்தீன்னா தருவேன்.
ஆஹா, எனக்கு இப்போ கையும் ஓடலை காலும் ஓடலையே. இந்த மனுஷன் நல்ல மூடில் இருக்கிறப்பயே பேசி பேசி காசை கறந்துடணும். உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, நான் இந்த வீட்டுக்காண்டி நாயா பேயா உழைக்கிறேன்.
அடிப்பாவி, இது நான் சொல்ல வேண்டிய டைலாக் டி.
பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறது, விளக்குன பாத்திரத்தை எடுத்து வைக்கிறது, துணியை மடித்து கபோர்டில் வைக்கிறது, சமையல் பண்ணுறது, வீடை கூட்டி க்ளீன் பண்ணுறது, மாப் போடுறது, அப்பா சொல்கிறதுக்கே மூச்சு வாங்குது.
உனக்கு சொல்கிறதுக்கு மட்டும்தானடி மூச்சு வாங்கும், ஏன்னா பண்ணுறது நானாச்சே.
சரி சொல்லுங்க, இவ்வளோ வேலைக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க?
நடிப்பு கள்ளிடி, நடிப்பில் ஒன்றை மிஞ்ச ஆளே இல்லை. ஆ வேலை பார்க்குற கேட்குற சம்பளத்தை கொடுத்துட வேண்டியதானே? ஆனால் ஒரு கண்டிஷன், வேலை பார்க்குறவங்க நல்லா வேலை பார்க்கலனா இன்டர்வியூ வச்சு வேற ஆளை மாற்றிக்கிடுவோம்.
ஐயோ, எனக்கு சம்பளமே வேண்டாம்.
ஹலோ, என்ன முகில் இந்நேரம் கால் பண்ணியிருக்க? ஆ அண்ணா, நாளைக்கு நீங்கள் ஃப்ரீயா? ஃப்ரீ தான் அண்ணா. அப்போ நாளைக்கு பீச்சில் மீட் பண்ணலாமாண்ணா? சரி முகில், எதுவும் ப்ராப்ளமா இந்நேரம் கால் பண்ணியிருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா தான். இதை கேட்கறதுக்கு தான் கால் பண்ணேன். நாளைக்கு ஒரு எட்டு மணியாக்கில் வந்துருங்கண்ணா.